இன்னைக்கான சமையல் குஞ்சு கோழி இல்ல காடை கோழி.
குஞ்சு கோழி பிரியாணி. பாடி சின்னதா இருக்கு.
காடை கோழி சின்னதா தான் இருக்கு.
வாங்க சாப்பிடலாம். காடை கோழி பிரியாணிக்கு நிறைய மலைக்கறிகள் தேவை உண்டு. என்ன
மரக்கறி உள்ளி, தக்காளி, மல்லி இலை, புதினா, நாரங்க ஓ
புதினா, அடுத்து நாரங்க நாரங்க எல்லாம் உண்டு. டேய், நான் இடையில ஒரு வீடியோ பார்த்தாக்கிறோண்டில்ல, உள்ளிக்க இந்த இடத்த அரியல்லைங்கி நமக்கு கண்ணு எரிச்சாது.
ஆ ஆ வேவாதா வா
இப்போ இடையில வீடியோல பார்த்தாக்கிற இதை நம்ம மாத்திய வெட்டுறதா, அதாவது உள்ளிக்க இந்த கொண்டையை நம்ம மாத்திய வெட்டலைங்கி கண்ணரிச்சது அப்படி சொல்லி
திருதா கண்ணரிசி நீ ரெண்டு உள்ளி கூட.
உச்சத்தீங்க புலி அஜீஸ். அப்ப இதுக்கு பின்ன காடைக்கோழி பிரியாணி செய்திருக்கியா?
காடைக்கோழி பிரியாணி இப்போ தான் ஃபர்ஸ்ட் வருஷம் தான் செய்யும். ஒன்று வச்சு தான் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஆகுது.
அப்ப என்ன டெஸ்ட் பண்ணுவார கொண்டு வந்து என்ன
நல்லா இருக்குண்டா, அது சாப்பிட்டு பாருங்க.
அஜீஸே?
ம்
அப்ப காடைக்கோழி பிரியாணி எங்க உருவானது?
காடைக்கோழி பிரியாணி எங்கே உருவாகுதுன்னா இப்போ தான் உருவாகுது நம்மள்ட்ட.
அப்ப நீ தான் கண்டுபிடிச்சதா?
ஓ, நான் தான் கண்டுபிடிச்சேன். அப்படி தான் செல்ல ஆசை.
ம்,
நான் வேறு நிறைய வீடியோ பார்த்துருக்கேன்.
யூடியூப்ல பார்த்தா. அப்ப காடைக்கோழி பிரியாணி கண்டுபிடிச்சது அஜீஸா. அப்படியே இருக்கட்டும்.
அப்படி இருக்கட்டும்.
ம், ஓகே. அப்ப காடைக்கோழியை அரிஞ்சு சின்ன சின்னதாக்கிடணுமா முழுசாடணுமா?
காடைக்கோழியே சின்னதாக தான் இருக்கும். அப்போ நம்ம அதை அறியப்படாது. அதை முழுசு அப்படி அது முழு காடைக்கோழி பிரியாணி கால் எல்லாம் சேர்ந்து லெக் பீஸ் எல்லாம் இருக்கும்.
முழு அந்த கால் எல்லாம் சேர்ந்து அப்படியே எடு.
அதில் முழுசாக போட்டு தான் நம்ம வச்ச போகிறோம்.
முழுசாட்டிட்டு எத்தனை கோழி உண்டு மொத்தம்?
வரைஞ்சி நம்ம ஒரு 30 காடைக்கோழியாக இருக்கும்.
30 காடைக்கோழி. நீ கல்யாணம் வீட்டுக்கு அடுத்து சமைச்சு என்ன பண்ணி அடுத்து வந்து எத்தனை ஆர்டர் வந்து?
இல்லை, அதுக்கப்புறம் போகல. ஒரு 4-5 ஆர்டர் வந்து
4-5 கல்யாணம் ஆர்டர். அப்போ அஜீஸ் அடிச்சிருக்கு. உங்க வீட்டில் என்னெங்கிலும் சுபமுகூர்த்தம் உண்டங்கி அஜீஸை பிள்ளைங்க நம்பர் தான் கொடுத்துருக்கு பிள்ளைங்க, சரியா?
உள்ளியும் தக்காளி நல்ல விருத்தியாയിട്ട് களி எடுக்க போகிறோம். இந்த உள்ளியில பார்த்தாச்சு மொத்தம் கருப்பு இந்த ஒரு அழுக்கு மாதிரி இருக்கு. எல்லாம் நல்ல விருத்தியாയിട്ട് நல்ல நீட்டாയിട്ട് களி எடுப்போம்.
இப்போ நம்ம வந்து உள்ளியும் தக்காளியும் அரியக்காகவும் செய்தோம். யார் இதுல ஆத்தி அரிஞ்சு முடிச்சு எனக்கு பார்க்கணும். அப்படி உள்ளியும் தக்காளி எல்லாம் அரிஞ்சு முடிச்சுடா.
அரிச்சு முடிஞ்சாச்சு.
இனி நம்ம அடுத்து என்ன செய்ய போறோம்?
அடுத்து இன்னும் பரிபாடி தொடங்க வேண்டாம். அடுப்பை கூட்டணும்.
அடுப்பு கூட்டி அடுத்து புளி தானே அடுப்பு கூட்டி புளி அடுப்பு கூட்டு.
ஓ ஓ
இப்போ நம்ம அடுப்பு கூட்ட போறோம்.
வெயிட் மொத்தம் தெரிஞ்சிட்டு
அடுப்பு நம்ம கூட்டியாச்சு. மழை பெய்யுது. இப்போது புலிகேசி அடுப்பை பத்த வைப்பார். அது என்ன உப்பா காட்டு இன்னும் சூடுறது கைண்டடு
எடுத்து வாயில எடு. அயன் பண்ண போறோம்.
ஓகே.
வெறும் சிரட்டை எரிச்சு இல்லை விரவெடுத்து வை.
இனி மக்கள் மாதிரி பாத்திரத்துக்கு மானி.
நல்லா பற்றணுமோ கைஸ்? அப்படி தீ பற்றியாச்சு. இனி நம்ம அண்டாய வச்ச போறோம். இருக்கடா இருப்பு பாரு. ஓகே, தலைவர சாதனங்கள் எல்லாம் கொண்டு வா.
அண்டாச்சா சூடாச்சா சட்டி
அண்டா வச்சாச்சு. இது பாட்டு
சுத்தமான தேங்காய் எண்ணெய்
எல்லாரும் நாளுக்கானதாக முடியாது. கிண்டட்டா கிண்டட்டா கிண்டட்டா
அது சாதனம் போடணும். கிண்டு
என்ன கிண்டல மர
வேற என்ன கிண்டல சாதனம் இடணும்.
அப்படியா தானா போறது. அடுத்து நம்ம என்ன போட போறோம்னா, இது வேற நிறைய சாதனங்கள் இருக்கு.
பட்டை வகைகள், பட்டை, கிராம்பு, ஸ்டார் பூ, ஏலக்காய் இது மட்டும் இதில் போடலாம். எண்ணெய் காஞ்சாச்சு.
போட்டா
கிண்டு கிண்டு.
லேசா புரிஞ்சுது. அடுத்து என்ன போடணும்?
அடுத்தபடியாக உள்ளியை போட போறோம். உள்ளி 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 வரட்டு.
உள்ளி உள்ளி வருது. உள்ளி வந்து செவ செவன்னு செவுக்கணும். ஏகதேசம் செவத்து அரை செவப்பு செவத்து இன்னும் செவக்கணும். ரெண்டு தள்ளிடுவோம் இடைகள மக்க உள்ளி ரெடி ஆச்சு. அடுத்து என்ன போடணும்?
பச்சை மிளகு ஒரு 10 பச்சை மிளகு,
எத்தனை எண்ணெய் போடணும்? ஓகே, இது எத்தனை? 30 கோழிக்கு எத்தனை கிலோ அரி?
3 கிலோ அரி.
30 கோழிக்கு 3 கிலோ அரி.
ஒரு கோழி வந்து நமக்கு 100 கிராம் இருக்கும்.
அப்படியா?
30 கோழி நாம நமக்கு உள்ளி அளவு 400 கிராம் ஒரு கிலோக்கு.
உள்ளி அளவு ஒரு கிலோக்கு 400 கிராம். மிளகு இப்படி ரெண்டு விட்டுண்டாமா? அப்படி முழுசா கிடக்குறாங்க.
அப்படியா? நல்ல சின்ன சின்னதுனால
புதினா ஒவ்வொரு இலையா கிள்ளி அடிக்கும்.
உள்ளி மிளகும் எல்லாம் நல்ல செவ செவன்னு வதங்கியாச்சு. இனி நம்ம என்ன பண்ண போறோம்னா, போடு.
இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு விழுது தான் போட போகிறோம்.
இது அளவு என்ன உண்டு அதுக்கு?
இதுக்கும் அளவு உண்டு. ஒரு கிலோக்கு 100 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு.
எவ்வளவு? ஓகே, இடப்பா சம்மந்தி மாதிரி அரைச்சி வச்சிருக்கு. வீட்டுல அரைச்சு கொண்டு விடுண்ணா.
வீட்டில் அரைச்சி கொண்டு வந்து
மனம் வந்து மனம் வந்து இதுக்கு கூட குறைச்சு முட்டை அடிவி சூப்பரா இருக்குனது.
முட்டை பொடி மாசா.
அப்படின்னா உள்ளியில நல்லா வதங்கி இருக்கு. முட்டைட்டா அப்படியே பத்தினாம இருந்து
உள்ளே வந்து வசங்கிட்டு இருக்காங்க. நம்ம அந்த நேரத்தில் கொத்தமல்லி ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கலாம் சின்னதாட்டு.
எல்லாம் நல்லா வெந்தாச்சு. இனி அடுத்த சாணம் போடணும். அடுத்த கொண்டா அடுத்து நம்ம என்ன போட போறோம்னா,
புதினா, புதினா வந்து ஒரு கைப்பிடி,
மல்லி இலை
அதுக்கு அளவுண்டா?
ஒரு கைப்பிடி. அது மாதிரி மல்லி இலையும் ஒரு கைப்பிடி.
கூடுறது அப்படின்னா
தேவையான அளவு
தேவையான
அடுத்து நம்ம மசாலா ஐட்டங்களாக்கும் போட போறது. இதுல என்ன சேர்ந்துருக்குன்னு சொல்லி.
பிரியாணிக்கு தேவையான மசாலா மிளகு பொடி, கரம் மசாலா, சிக்கன் பொடி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி, இவ்வளோ அளவு உண்டு.
இதுக்கு அளவு அளவு என்ன அளவு?
ஒரு கிலோக்கு 10 கிராம் வச்சு எல்லாத்துலேயும் நம்ம எடுத்துருக்கு. 3 கிலோக்கு 30 கிராம் வச்சு எடுத்துருக்கு.
பிரியாணி செய்யுമ്പോ வெயிட் மிஷின் கிட்ட வச்சிருக்கணும். கைஸ் எல்லாம் நல்ல அடிபொலியா வந்திருக்கு. நல்ல மனம் உண்டு கட்டிலா. அஜீஸ் அடுத்து என்ன? தயிர்.
சட்டி கறி இருக்குண்டு.
அடுத்து தயிரை கூட போறது. ஓகே,
அடுத்தபடியாக நம்ம தக்காளி தான் போட போறோம்.
விடு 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 விடு.
இப்போ காடை வந்து நல்லா நீட்டாக கழுவி எடுக்கலாம்.
அதோட இன்ட்ரோ ஏன் அந்த கிளாரிட்டி கொஞ்சம் போல்ஸ் கூட
கைஸ், அப்படி நல்லா வெந்தெல்லாம் இனி நம்ம என்ன போறோம்?
குஞ்சு கோழி.
குஞ்சு கோழி. குஞ்சு கோழி விட்டு ரெடியாக்கி இருக்கா?
வந்துரு வா உன குஞ்சு கோழி.
குஞ்சு 30 குஞ்சு கோழி ஆகும்.
30 குஞ்சு கோழியை நம்ம எடுத்து போட போறோம். எண்ணெய் எல்லார
அதெல்லாம் கரெக்டா இருக்கும்.
வெள்ளம் வளருது இல்ல?
எல்லாம் வேண்டாம்.
அடுத்ததாக தேவையான அளவு.
உப்பு
இப்படி நல்லா கிண்டி கொடு. கோழி எல்லாம் சாவணும். இனி இதை தண்ணி விட்டு ஆக்கணும். நயசம் படிச்சாச்சு இல்ல?
இப்போ நம்ம அந்த அரியை வந்து அளந்தெடுக்க போகிறோம்.
1க்கு 1.5 ஆகும் விடலாம். விடு. 1
ஐஸ்வர்யம் மட்டும் விடு.
வெளுத்து கோழி இல்லை உடனே வெள்ளம் விட்டு கோழி வெளுத்து.
2 3 அடுத்து ஒரு அரை விடு. அப்போ 3.5 கரெக்ட்.
நீ அப்படி இருந்துட்டு அவனல்ல
அளவு தண்ணி.
கரெக்டா இருக்கா?
உப்பு கரெக்டாக இருக்கு.
இரு நம்ம நாரங்க புளிஞ்சு விடுவதா இருக்கு. ஐசை புளிஞ்சுடு.
ஓ ஓ மேலே புளிஞ்சு விட்டாதான் கொட்டை உள்ளே போகாது.
நாரங்க எல்லாம் விட்டாச்சு. இனி நம்ம மூடி வைக்க போறோம். எவ்வளவு நேரம் ஆச்சுன்னா கொதிக்கும் வேற.
ஓ
சரி, அப்படி அரை மணி நேரம் இருக்கும் அதுல. கைஸ், இறைச்சி நல்லா வெந்துன்னு தோணுது. இப்ப நம்ம திறக்க போறோம்.
நல்லா கொதிச்சிருக்கு.
கொதிச்சுது.
நல்ல மனம் உண்டு. நம்ம ஊற வச்ச அரிசி எதில் போடலாம்?
இனி அப்படியே மூடி வச்சாங்க. இல்ல கோழி எல்லாம் கீழாக்கு மேல வந்து நிக்கி. இனி எவ்வளவுதானா?
இல்லை இன்னும் கொதிக்கணும்.
வா
எங்க போனே?
வா விடு. நிறுத்தி வை. உள்ள நூல வாய்வே. போறாங்க. சரி, அப்ப வந்தா
இப்போதான் தண்ணி அரிசி ஒரே லெவலில் வந்து இன்னும் தம் போடலாம்.
தம்
ஒரு விஷயம் இல்லை மக்கள், அந்த பக்கம்
வீட்டுல யாரும் செய்தியா பிரியாணி? இனி நம்ம தம் போட போறோம்.
தம் போட போகிறோம். தீ கனல் ஆகும். கொஞ்சம் பார்த்து எடுக்கணும் இல்லைங்க,
இடையில அந்த புரோட்டா அம்மா அப்படி பண்ண வச்சிருக்க நீங்க.
அது ஒன்று வேண்டாம். யார் நீட்டாக இருக்கு.
அஜீஸே, தீயெல்லாம் மாதிரி மேல இட்டுறியே.
ஓ. தம் போட்டாச்சு.
போட்டாச்சா?
ஓ.
இனி அரை மணி நேரத்துல ரெடி ஆகும்.
அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் தம்ல இருந்தா நமக்கு அடிபொலி காடை பிரியாணி Ready.
அடுத்து தின்னு.
Ready.
Guys, அப்படி அரை மணி நேரம் கழிச்சு நம்ம இப்ப பிரியாணி திறக்க போறோம். புரி துற. நல்ல மணம். ஆ?
மல்லி
இனி மல்லி தழையும்
மல்லி தழையும் புதினாயும் கொஞ்சம் மேல இட்டு போடணும்.
கோழியில நல்லா வந்து ரெடியா. சரி, நீ எல்லாம் இடங்க தின்னுவோம் புரே.
நீ சாப்பிடு.
பெரிய சந்தோஷத்துல இருக்கேன். பைசா கிட்டுச்சுல்ல?
இது கூட வெள்ளரிக்காய் கூட இட்டு சூப்பரா இருக்குதுல்ல? இட்டிருக்க? சிந்தாம சிந்தாம எடு. தின்ன தொடங்கி சரி.
எப்படி இருக்கு?
அடிப்பொலியா இருக்கு கேட்டியா? மசாலா எல்லாம் சூப்பரா பிடிச்சிருக்கு.
காடை பிரியாணி இதுக்கு முன்ன சாப்பிட்டுருக்கா?
இதுக்கு முன்ன இல்லை, காடை பிரியாணி சூப்பரா இருக்கு கேட்டியா?
இறைச்சி கூட நல்ல பூ மாதிரி வந்துருக்கு.
நீங்களும் உங்க வீட்டில் காடை பிரியாணி செய்து பாருங்க. அதை செய்ய முடியலைங்க அஜய் சாப்பிட சாமி வந்து காடை பிரியாணி செய்து கொடுக்கப்படும்.
லெக் பீஸ்
அப்படிதானே?
ம்.
ரைஸ் எல்லாமே நல்லா வந்திருக்கு. இதுவரைக்கும் காடை பிரியாணி நான் தின்னதே கிடையாது. நல்லா இருக்கு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
அடிபொலியா சூப்பரா இருக்கு.
அப்போ எல்லாரும் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.